Hello friends, welcome back Siddharvaakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் மாதத்தில் இப்போ நான்காவது மாதமான ஆடி மாதமானது பிறக்க போகுதுங்க. பிறக்கக்கூடிய ஆடி மாதம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த ஆடி மாதமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து ஆடி மாதத்தில் மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்து தான் அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு ஆடி மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ஆடி மாத ராசி பலன் துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ துலா ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப தெய்வீகமான மாதங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுக்குமே தெய்வீகமான சக்தி அதிகம் இருக்குங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே ரொம்ப சிறப்பான நாட்கள்ங்க. ஆடி மாதம் பெண்களுக்கு ரொம்ப பிடித்த மாதம் என்று கூட சொல்லலாம். இந்த மாதத்துல தெய்வீகமான சக்திகள் அதிகம் நிறைந்து இருக்கும். இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சுபகாரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யப்படும். அதுலேயும் தெய்வ சார்ந்த சுபகாரியங்கள் நிறைய செய்யப்படும். ஆடி மாதம் சாதாரணமாக வரக்கூடிய மாதங்கள் கிடையாது. ரொம்ப ஸ்பெஷல் மாதம் என்று தான் இது வரைக்கும் நிரூபிக்கப்பட்டு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அதாவது நிரூபிக்கப்பட்டு சொல்லப்பட்டு அது நடைமுறையிலேயே இருந்துட்டு இருக்கு. இந்த ஆடி மாத பலன்களை ஒவ்வொருவரும் தெரிஞ்சு பயனடையணும். கோடி கோடியாக செல்வம் குவிகிற மாதிரியெல்லாம் கூட அதிர்ஷ்டமானது இருக்கும். ஸோ உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை எல்லாமே இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க துலா ராசிக்காரங்களுக்கு ஆடி மாத ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ ஆடி மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடக ராசியில் பயணம் செய்ய போகிறாரு. அதனால் இது கடக மாதம் என்றோ அழைக்கப்படும். ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும் என்று ஒரு பழமொழி இருக்கு. ஆடிப்பட்ட தேடி விதை என்று விவசாயத்துக்கு அடிக்கோளு கூட சிறப்புமிக்க மாதம்னா அது இந்த ஆடி மாதம்தான். இந்த ஆடி மாதத்துல மேசத்திலிருந்து மீன வரையும் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு என்ன யோக பலன் என்பதை அவங்கவுங்க பார்த்து பயனடையணும். அதனால தான் இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி மேச ராசியிலிருந்து கன்னி வரையும் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் கன்னிக்கு அடுத்து இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலா ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. தாட்சாயணிய காலத்தில் தொடக்க மாதமாக திகழ்வது ஆடி. ஆடி மாதத்துல சூரியன் வந்து கடக ராசியில சஞ்சாரம் செய்கிறாரு. செவ்வாய் சிம்ம ராசியில அமர்ந்திருக்கிறாரு. கடக ராசியில இருக்கக்கூடிய புதன் ஆடியுடைய எட்டாம் தேதி சிம்மத்துல அமர்றாரு. குரு மேச ராசியில இருக்கிறாரு. சிம்ம ராசியில நிற்கக்கூடிய சுக்கிரன் இருபத்தி ரெண்டாம் தேதி கடக ராசிக்கு பின்னோக்கி செல்வாரு. சனி கும்ப ராசியில வகரத்தோடு இருக்க போறாரு. ராகு மேச ராசியில இருக்க போறாரு. கேது துலா ராசியில பயணம் செய்ய போறாரு. இந்த மாதிரிலாம் கிரகங்களுடைய பயணம் ஆடி மாதத்துல வலுவா இருக்கு. இந்த கிரகநிலைகளோட அடிப்படையில தான் நீங்க பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். துலா ராசிக்காரங்க வீரத்தை அணிகலனாக கொண்டு செவ்வாயை அதிபதியாக பெற்றிருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஆடி மாதம் தொழில்துறையில முன்னேற்றம் வந்து ஏற்படும். நினைத்த காரியத்தை உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு நடத்தி வைப்பாங்க. கல்யாண விஷயங்கள் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காதல் கத்திரிக்காயின்னு மனசை அலப்பாய விடாதீங்க, அது நஷ்டத்தை தான் கொடுக்கும். வியாபாரம் நல்ல லாபத்தை கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் சில நன்மைகளை உண்டாக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்தீங்கன்னா தடையே இல்லாமல் நடக்கும். தொழிலுக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி ஜெயிப்பீங்க. ஆன்லைன் வர்த்தகங்களில் நல்ல லாபம் கிடைக்கும். சின்ன சின்ன வியாபாரிகள் நீங்கள் அக்கறையோடு உங்கள் வியாபாரத்தை நடத்துனீங்கன்னா நல்ல லாபம் அதிகரிக்கும். திருச்செந்தூர் முருகனை இந்த டைம் வழிபாடு செய்யணும். விருப்பமான காரியங்கள் அத்தனையுமே வந்து நிறைவேறும். ஸோ துலா ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த முருகனை வழிபாடு செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது முருகர் வழிபாடுனா திருச்செந்தூர் முருகர் வழிபாடு செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துலா ராசிக்காரங்க உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் வந்து நிறைய இருக்குது. அதில் உங்களுக்கு நட்சத்திர வாரியாகவும் என்ன நடக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நட்சத்திர வாரியாக உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ நட்சத்திர வாரியாக உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னும் பல வகையில் பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த பலன்கள் என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தவரை அனுசரித்து செல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதில் கெட்டிக்காரர்களாக ஆடி மாதம் செயல்பட்டிங்கன்னா பல வகையில் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். ஸோ இந்த ஆடி மாதம் உங்களுடைய எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக நடக்க அடுத்தவரை அனுசரித்து செல்லணும்னு சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக பணம் சார்ந்த விஷயங்களில் எதிலும் கவனத்தோடு செயல்படணும். இல்லைனா நஷ்டம் உங்களுக்கு ஏற்படும். எதிர்பாராத சில சம்பவங்கள் கூட நடக்கலாம். அதனால் உங்களுக்கு நன்மை உண்டாகலாம். அந்த சம்பவங்கள் நடக்கும்போது ஏற்றுக்குங்க. ஆன்மீக பணிகளில் நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும். பணவரவு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் தாராளமாக உங்களுக்கு கூடும். எதிர்ப்புகள் எல்லாமே வந்து மறையும். அதுக்கப்புறம் பகை பாராட்டியவர்கள் கூட பகையை மறந்து நட்புக்கரம் நீட்டுவாங்க. அந்த மாதிரி நீட்டும் போது அதை ஏற்றுக்குங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ஓரளவு குறையும். எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டாகும். வாக்குவன்மையால் காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். வேலை தவறி உணவு உண்ண வேண்டியது இருக்கிறதுல அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்குங்க. அப்புறம் வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவு ஏற்படும். அடுத்த ஒரு பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்க்கிறது உங்களுக்கு முற்றிலும் நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு.
அதே போல் தொழில் வியாபாரத்தில் கூட எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்காவிட்டாலும் லாபம் குறையாமல் வந்து இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது உங்களுக்கு தாமதப்படும். பங்குதாரர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டியது இருக்குது. பணி நிமித்தமாக பயணம் செல்ல வேண்டியது வரும். அப்படி செல்ல வேண்டிய பயணம் வந்தால் சென்று வாருங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் கூட எதையும் வெளிக்காட்டாமல் உங்களோட இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. அதனால் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள்லாம் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அக்கறை காட்டணும். அக்கம் பக்கத்தானரிடம் அனுசரித்து செல்லணும். இல்லைன்னா அது உங்களுக்கு ஏகபோக பாதிப்பை ஏற்படுத்தும். பெண்களுக்கு கூட சாமர்த்தியமான பேச்சு மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். மற்றவர் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்த்துக்கோங்க. மற்றவர்கள் விவகாரங்களில் தலையிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய இழப்பாக போய் முடியும். அதனால் மற்றவர்கள் விவகாரங்களில் துளாராசிக்கார பெண்கள் தலையிடுவதை தவிர்த்துக்குங்க. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். பழைய பாக்கிகள் எல்லாமே வந்து வசூலாகும். புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு கிடைக்கும். முக்கிய நபர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமையானது அதிகரிக்கும். கொடுத்த வேலையை திறமையோடு செய்து முடித்து பாராட்டு உங்களுக்கு பெற முடியும். அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனையானது அதிகரிக்கும். நண்பர்களால் தேவையான உதவி வந்து கிடைக்கும். எந்த தடைகளையும் தாண்டி எடுக்கக்கூடிய காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. மனதில் ஒரு விதமான மகிழ்ச்சி உண்டாகும். பதவிகள் சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. வெற்றி உங்களுக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிக்கணும். அப்போ தான் வெற்றிக்கு வந்து உதவியாக இருக்கும். ஸோ துலா ராசிக்காரங்க நீங்கள் சித்திரை மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே செய்த வேலைகளுக்கு இப்போது பாராட்டும் பண உதவியும் கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் இருந்த டென்ஷன் குறைந்து சந்தோஷமான நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியான உறவு நிலவும். பிள்ளைகளுடைய நடத்த மனதுக்கு நிம்மதியை தரும். ஸோ சித்திரை மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே போல் சுவாதியில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள் நல்ல தாள்களாக வந்து சேரும். டென்ஷன்கள் குறையும். மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் பற்றி இருந்த டென்ஷன் நீங்கும். புதிய நட்புகள் மூலம் உதவிகள் வந்து கிடைக்கும். அதே விஷாக ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்கள் இந்த ஆடியில் உண்டு. திறமையான பேச்சின் மூலம் காரியங்களை சாதிப்பீங்க. எதிர்த்து செயல்பட்டவர்கள் விலகி சென்று விடுவாங்க. தெய்வ பிரார்த்தனைக்கு மனதுக்கு நிம்மதியும் ஆறுதலும் தரும். பணவரவு கூடும். அரசாங்க காரியங்கள் சாதகமான பலன் கிடைக்கும். ஸோ இப்படி நட்சத்திர வாரியாகவும் துலா ராசிக்காரங்களுக்கு ஆடி இப்படியெல்லாம் இருக்கும் என்று உங்களுக்கான ஆடி மாத பலனானது சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆடி மாத பலனில் உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபட்டு வரணுமா. இதை செய்தீங்கன்னா பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காம துலா ராசிக்காரங்க செய்திடுங்க.
ஸோ இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு ஆடி மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை துலா ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நட்சத்திர வாரியாகவும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.